பாட்டு ஒன்று பார்த்தோம். இது நம்ம இப்ப பொருளோடு சிந்திப்போம். பக்கம் 127, 127 பழைய புக்கில், புது புக்கில் 117வது பதிகம், 117 புது புக்கில். இதுவரையும் உங்களுக்கு நான் தாண்டகம் எதுவுமே நடத்தலை, ஒரு எளிமையான தாண்டகம் நடத்துறேன். இல்லை, அது கஷ்டம். 127 எடுத்துக்கோங்க பக்கம். இருக்கா?
ஆ,
கொஞ்சம் அமைதியாக இருக்க சொல்லுங்க, பசங்க பேசிட்டு இருக்காங்க.
கொஞ்சம் அமைதியாக இருங்க.
ஓகே. திருநாவுக்கரசர் தேவாரம், இதனுடைய பண் குறிஞ்சி, ராகம் அரிக்காம்போதி, போற்றி திருத்தாண்டகம். நம்ம முடிக்கும் போது காவாய் கனகத்திரளையை போற்றி கைலை மலையானை, அந்த கைலை மலையானை போற்றி இருக்கிற தாண்டகம் இது. இதுதான் நமக்கு மலர் அர்ச்சனை சுவாமிக்கு செய்யும் பொழுது பாடுகிற வழிபாட்டு பாடல். மிக முக்கியமான பாட்டு. சைவர்கள் எல்லாருக்கும் இந்த பாட்டு தெரிஞ்சிருக்கும். இதை நம்ம எப்படி இசையோடு பாடுறது, பன்முறை பாராயண முறை ரெண்டும் ஒன்று, ஒரே முறை. இந்த முறையை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா 96 தாண்டகங்கள் இருக்கு தமிழ்ல. திருநாவுக்கரசர் பாடினது மொத்தம் எத்தனை தாண்டகம்? 96 இன்ட்டு 10 போட்டுக்கோங்க. 96 பாட்டு இல்லை, 96 பதிகம் இருக்கு. கிட்டத்தட்ட 960 1000 பாட்டு. இந்த ஒரு பாட்டு நான் சொல்லி கொடுக்குற மெட்டு கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா அவ்வளோத்துக்கு ஒரே மெட்டு. நான் இந்த புக்கில் வெவ்வேறு ராகத்தில் போட்டிருக்கேன், ஆனால் அதனுடைய யாப்பு அமைப்பு ஒரே மாதிரி. அதனால இதை ஒழுங்கா ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும். இப்போ நீங்கள் கேட்டீங்க பாருங்க, அரியானை நீங்களே ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம், சொல்லி கொடுத்துருக்கோம். அதான் சொல்றேன், ப்ராக்டிஸ் பண்ணலாம். அதே மெட்டு தான் இது, ரொம்ப எளிமை. சரியா? திருச்சிற்றம்பலம். வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமையாளென்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒலியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நாள் வேதமானாய் போற்றி. காற்றாகி நின்று காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி. கையிலை மலையானே போற்றி போற்றி. புரியுதா? இதுக்கு வந்து என்ன தெரியுமா? தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தா தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தா. ஏன் தான் நிறுத்துறேன்னா அந்த போற்றின்னு நிறுத்தணும். போற்றி மீளாமை ஆளெண்ணை கொண்டாய் போற்றின்னு உடனே எடுக்கக்கூடாது. போற்றிக்கு ஒரு பாஸ், அதுக்காக தான் அந்த தான் நிறுத்துறேன். தாளம் அப்படி நிற்காது, தக்க தக்கிட்டுன்னு தான் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்ம என்ன பண்றோம், பூவை போட்டு நம்ம வெயிட் பண்றோம் இல்லையா? வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி. திருப்பி பூ எடுக்கிறதுக்கான பாஸ் தான் அது. மீளாமே ஆளென்னை கொண்டாய் போற்றி. ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி. ஓவாத சத்தத்து ஒலியே போற்றி. ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி. ஆரங்கம் நாள் வேதமானாய் போற்றி. காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி. கையிலை மலையானே போற்றி போற்றி. தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தா தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தா. முடிஞ்சிருச்சா? இதான் நடை. பாடலாமா? பிச்சாடல் பேயோடுகந்தாய் போற்றி. பிறவியறுக்கும் பிரானே போற்றி.
பிச்சாடல் பேயோடு வந்தாய் போற்றி, பிறவியறுக்கும் பிரானே போற்றி.
வைச்சாடல் நன்று மகிழ்ந்தாய் போற்றி. மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி.
வைச்சாடல் நன்று மகிழ்ந்தாய் போற்றி, மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி.
பொய்ச்சார் புறம் மூன்றும் எய்தாய் போற்றி. போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி.
பொய்ச்சார் புறம் மூன்றும் எய்தாய் போற்றி, போகாத சிந்தை புகுந்தாய் போற்றி.
கச்சாக நாகம் அசைத்தாய் போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி.
கச்சாக நாகம் அசைத்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
மறுவார் புறம் மூன்றும் எய்தாய் போற்றி, மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி.
மறுவார் புறம் மூன்று எய்தாய் போற்றி, மருவிய சிந்தை புகுந்தாய் போற்றி.
உருவாகி என்னை படைத்தாய் போற்றி, உள்ளாவி வாங்கி ஒளித்தாய் போற்றி.
உருவாகி என்னை படைத்தாய் போற்றி, உள்ளாவி வாங்கி ஒளித்தாய் போற்றி.
திருவாகி நின்ற திறமே போற்றி, தேசம் பரவப்படுவாய் போற்றி.
திருவாகி நின்ற திறமே போற்றி, தேசம் பரவப்படுவாய் போற்றி.
கருவாகியோடு முகிலே போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி.
கருவாகியோடு முகிலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
வானத்தார் போற்றும் மருந்தே போற்றி, வந்தென் சிந்தை புகுந்தாய் போற்றி.
வானத்தார் போற்றும் மருந்தே போற்றி, வந்தெந்தன் சிந்தை புகுந்தாய் போற்றி.
ஊனத்தை நீக்கும் உடலே போற்றி, ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி.
ஊனத்தை நீக்கும் உடலே போற்றி, ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி.
தேனத்தை வார்த்த தெளிவே போற்றி, தேவர்க்கும் தேவனாய் நின்றாய் போற்றி.
தேனத்தை வார்த்த தெளிவே போற்றி, தேவர்க்கும் தேவனாய் நின்றாய் போற்றி.
கானத்தியாடல் உகந்தாய் போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி.
கானத்தியாடல் உகந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
ஊராகி நின்ற உலகே போற்றி, ஓங்கி அழலாய் நின்றாய் நிமிர்ந்தாய் போற்றி.
ஊராகி நின்ற உலகே போற்றி, ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி.
பேராகி எங்கும் பரந்தாய் போற்றி, பெயராது என் சிந்தை புகுந்தாய் போற்றி.
பேராகி எங்கும் பரந்தாய் போற்றி, பெயராத சிந்தை புகுந்தாய் போற்றி.
நீராவியான நிழலே போற்றி, நேர்வாரொருவரையும் நில்லாய் போற்றி.
நீராவியான நிழலே போற்றி, நேர்வாரொருவரையும் போற்றி.
காராகி நின்ற முகிலே போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி.
காராகி நின்ற முகிலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
சில்லுருவாய் சென்று திரண்டாய் போற்றி, தேவர் அறியாததே போற்றி.
சில்லுருவாய் சென்று திரண்டாய் போற்றி, தேவரறியாத தேவே போற்றி.
புல்லுயிர்க்கும் பூச்சி புணர்த்தாய் போற்றி, போகாதன் சிந்தை புகுந்தாய் போற்றி.
புல்லுயிர்க்கும் பூச்சி புணர்த்தாய் போற்றி, போகாத சிந்தை புகுந்தாய் போற்றி.
பல்லுயிரை பார்தோறும் நின்றாய் போற்றி, பற்றியுலகை விடாதாய் போற்றி.
பல்லுயிரை பார்த்தோறும் நின்றாய் போற்றி, பற்றி உலகை விடாதாய் போற்றி.
கல்லுயிராய் நின்ற கனலே போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி.
கல்லுயிரை நின்ற கனலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி, பாவிப்பர் பாவம் மறுப்பாய் போற்றி.
பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி, பாவிப்பார் பாவம் மறுப்பாய் போற்றி.
என்னும் எழுத்தும் சொல்லானாய் போற்றி, என் சிந்தை நீங்காயிறைவா போற்றி.
என்னும் எழுத்தும் சொல்லானாய் போற்றி. என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி.
விண்ணும் நிலனும் தீயானாய் போற்றி. மேலவர்க்கும் மேலாகி நின்றாய் போற்றி.
விண்ணும் நிலனும் தீயானாய் போற்றி. மேலவர்க்கும் மேலாகி நின்றாய் போற்றி.
கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி. கையிலை மலையானே போற்றி போற்றி.
கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
மூவாய் பிறவாய் இரவாய் போற்றி. முன்ன இமையாதுயிராயிருந்தாய் போற்றி. என் சிந்தை நீங்காயறைவா போற்றி.
இமையாதுயிராயிருந்தாய் போற்றி. என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி.
உமை பாகமாக கணைத்தாய் போற்றி. ஊழியழான ஒருவா போற்றி.
உமை பாகமாக கனைத்தாய் போற்றி. ஊழியரான ஒருவா போற்றி.
அமையாறு நஞ்சமார்ந்தாய் போற்றி. ஆதி புராணனாய் நின்றாய் போற்றி.
அமையா அருள் நஞ்சமானாய் போற்றி. ஆதி புராணனாய் நின்றாய் போற்றி.
கமையாகி நின்ற கனலே போற்றி. கையிலை மலையானே போற்றி போற்றி.
கமையாகி நின்ற கனலே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
மூவாய் பிறவாயிரவாய் போற்றி. முன்னமே தோன்றி முளைத்தாய் போற்றி.
மூவாய் பிறவாய் இரவாய் போற்றி. முன்னமே தோன்றி முளைத்தாய் போற்றி.
தேவாதி தேவர் தொழும் தேவே போற்றி. சென்றேறி எங்கும் பரந்தாய் போற்றி.
தேவாதி தேவர் தொழுதே போற்றி. சென்றேறி எங்கும் பரந்தாய் போற்றி.
ஆவாடியேனுக்கெல்லாம் போற்றி. அல்லல் நலிய அலந்தேன் போற்றி.
ஆவா அடியேனுக்கெல்லாம் போற்றி. அல்லல் நலிய அலந்தேன்
காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
நெடிய விசும்பொடு மின்னு கண்ணே போற்றி, நீள அகலம் உடையாய் போற்றி.
நெடிய விசும்போடு கண்ணே போற்றி, நீல அகலமுடையாய் போற்றி.
அடியும் முடியும் இகலி போற்றி, அங்கொன்று அறியாமை நின்றாய் போற்றி.
அடியும் முடியும் இகலி போற்றி, அங்கொன்று அறியாமை நின்றாய் போற்றி.
கொடியவன் கூற்றம் உதைத்தாய் போற்றி, கோயிலாயன் சிந்தை கொண்டாய் போற்றி.
கொடியவன் கூற்றம் உதைத்தாய் போற்றி, கோயிலாயன் சிந்தை கொண்டாய் போற்றி.
கடிய உருமுடு மின்னே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
கடிய உருமோடு மின்னே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
உண்ணாதுறங்காதிருந்தாய் போற்றி, ஓதாதே வேதம் உணர்ந்தாய் போற்றி.
உண்ணாதுறங்காதிருந்தாய் போற்றி, ஓதாதே வேதம் உணர்ந்தாய் போற்றி.
என்ன இலங்கை கொண்டன்னை போற்றி, இறைவிரலால் வைத்துகந்த ஈசா போற்றி.
இலங்கை கொண்டன்னை போற்றி, இறைவிரல வைத்து ஈசா போற்றி.
பண்ணார் இசையின் சொல் கேட்டாய் போற்றி, பண்டேயின் சிந்தை புகுந்தாய் போற்றி.
பண்ணாரிசையின் சொல் கேட்டாய் போற்றி, பண்டேயன் சிந்தை புகுந்தாய் போற்றி.
கண்ணாய் உலகுக்கு நின்றாய் போற்றி, கைலை மலையானை போற்றி போற்றி.
உலகுக்கு நின்றாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
பாருங்க, கைலை மலைன்னு குளிர்ச்சி வருது.
வானமும் குளிர்ச்சியா, மழை பாட ஆரம்பிச்சோடனே மழை தூறல் போட்டுச்சு. அந்த குளிர்ச்சி வந்துருச்சு பாருங்க. இப்போ இமயமலைக்கு வந்துட்டோம். நாவுக்கரசர் காளத்தி மலையிலிருந்து இமயமலைக்கு யாத்திரை மேற்கொள்கிறார். அப்பொழுது பாடிய பாடல் என்று சேக்கிழார் குறிப்பிடுகிறார். காளத்தி மலையிலிருந்து கைலாய மலைக்கு போறார். எந்த லாஸ்ட்ல எந்த லாஸ்ட் பாருங்க, ஆந்திரால இருக்கு காளத்தி மலை இன்னைக்கு. அங்கிருந்து அவர் காலத்திலிருந்து கைலாயத்துக்கு நடந்தே யாத்திரை போகிறார். இந்த உலகத்துல அதிகமா நடந்தது யாருன்னா நாவுக்கரசரும் காரைக்கால் அம்மையாரும் தான். ரெண்டு பேர் தான் நடந்து யாத்திரைக்கு போனாங்க. நம்பியாரூருக்கு வெஹிக்கிள் வந்துருச்சு அங்கிருந்து கூட்டிட்டு போறதுக்கு. இவர் நம்முடைய திருஞான சம்பந்தருக்கு சுவாமி ஆட்கொண்டுட்டார், பல்லக்கு கொடுத்துட்டார். ஆனா நடந்து சென்றது ரெண்டு பேர். ஒருத்தவங்க அம்மையார், அவங்க வழிகாட்டினாங்க. அந்த வழியில் நம்முடைய பிள்ளையாகிய திருநாவுக்கரசர் என்ன பண்ணார், கைலாயத்திற்கு நடந்தே சென்று மீண்டார். அவர் நடந்து சென்ற பொழுது பாடிய பாட்டு இது. வருகிற 24ஆம் தேதி கைலை காட்சியை கண்ட பொழுது பாடிய பாட்டு மாதர் பிறை கன்னியான். அதுவும் நான் உங்களுக்கு கொடுத்துறேன். 24ஆம் தேதி ஆடி அமாவாசை நடந்து போய் கைலாய காட்சியை எங்க கண்டார்? திருவையாற்றில் கண்டார். திருவையாறுக்கு எத்தனை பேருக்கு வர முடியும் அந்த நாள்லன்னு தெரியல. ஆனால் உங்களால் இந்த ரெண்டு பாட்டையும் அன்னைக்கு நீங்க பாடணும். ஒன்று மாதர் பிறை கன்னியான், இன்னொன்று என்னது இந்த பாட்டு. இதை முதல்ல பாடிடுங்க. மாதர் பிறை கன்னியானை பாடி அன்னைக்கு நீங்க வீட்டில் இருந்தபடியே ஒரு வழிபாடு செய்யணும். மாலை நேரத்தில் அங்கே திருவையாறுல அப்பதான் நடக்கும். 6 மணிக்கு மேலே, இன்னும் சொல்லப்போனால் 7 மணிக்கு மேலே பண்ணுங்க. பொதுவாக அமாவாசையும் பௌர்ணமியும் இரவுல எப்போ இருக்கோ அப்போ தான் கொண்டாடுவாங்க. தெரியும் இல்லையா உங்களுக்கு?
ராத்தங்கள்.
இரவுல அமாவாசை இருக்கிறது தான் அமாவாசை கணக்கு. அதனால் அப்படி கொண்டாடுறோம். இப்போ இதனுடைய பொருள் நம்ம சிந்திக்கலாம்.